Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கும் இந்த மாதிரி செடிகள் வந்து மொட்டுக்கருகள் நுனிக்கருகள் இல்லாமல் பூக்கள் நிறைய பூத்துட்டே இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுக்குற உரத்தை நீங்கள் கொடுங்க. செடி வந்து சூப்பராக வளர்ந்துட்டே இருக்கும். இது கண்டிப்பாக மாதம் ஒரு தடவை நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. ஸோ என்னோடய செடிகளுக்கு நான் அப்படி தான் பயன்படுத்துகிறேன். வெஜிடபிள் வேஸ்ட்டு அது ஒரு தடவை போட்டோம் அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போட்டு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மொட்டுக்கருகள் நுனிக்கருகள் எதுவும் வராது. இந்த சம்மர்லேயும் செடி நல்லா பச்சை பசேல்னு ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அது என்ன உரம் அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, போன்மீல் தான். உங்ககிட்ட அது இருந்தால் போடுங்க, இல்லை ரோஸ் மிக்ஸ் இருந்ததுன்னா அதை போட்டு விடுங்க. ஸோ இந்த ரெண்டு உரங்களில் ஒன்று கண்டிப்பாக மாதம் ஒரு தடவை போட்டே ஆகணும். அது மாதிரி ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூனுன்ற அளவில் நீங்கள் போட்டு விடுங்க. இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுருச்சு, அவ்வளோதான். போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ சாமந்தி செடிக்கு நான் போடுறேன். சாமந்தி செடிக்கு வந்து நீங்கள் வெயிலில் வச்சாலும் ஒன்றுமே ஆகலை. இந்த மாதிரி உரங்கள் போட்டு பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ நேற்றுலேருந்து கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருச்சு. நானாக நேற்று நல்லா மழை பெஞ்சுது. அதனால் செடி வந்து நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்குமே கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நைட்டு வந்தாலும் வரலாம், மழை பெய்யலாம். அதனால் வந்து எல்லா செடிகளுக்குமே நான் இந்த உரம் போட்டு ரெடியாக வைக்கிறேன். ஸோ இது போடும்போது மழை தண்ணி பட்டுருச்சுன்னா ஒரு ஸ்பீடான வளர்ச்சி இருக்கும். சின்ன தொட்டிக்கெலாம் அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். பெரிய தொட்டிக்கு தான் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விடுறேன். ஸோ இந்த மாதிரி உரங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டே வந்தால் தான் உங்கள் செடி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து ஜாதிக்கு நான் போட போகிறேன். இப்போ ஜாதியில் வந்து நிறைய பேர் பேசல் ஷூட் வேணும்னு கேட்பாங்க இல்லையா? இந்த உரம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தளிர் வரும். இங்கே பாருங்கள், ஜாதியில் நான் காட்டுறேன். இது வந்து மழை காலத்தில் மட்டும்தான் நமக்கு பேசல் ஸ்டெம் வரணும் அப்படின்றதுலாம் இல்லை, வெயில் காலத்துலேயும் நமக்கு வரும். ஸோ நான் வந்து எலி தோண்டுதுன்றதுனால அந்த ஜல்லிக்கல் போட்டு வச்சுருக்கேன் மேலே. பாருங்கள், இங்கே எவ்வளோ அழகாக ஒரு பேசல் ஸ்டெம் வந்திருக்குன்னு பாருங்கள். இது விரல் வைக்கிற பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் நல்ல உரம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெயில் காலத்துலேயும் உங்களுக்கு பேசல் ஸ்டெம் எல்லாமே வரும். ஸோ இந்த ஜல்லிக்கல் போடுறதுனால செடி வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து மூடாக்கு போடுறதுக்கு இலைத்தழைகள் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை விட இந்த ஜல்லிக்கல் நல்லாவே இருக்குது. தொட்டியில் பாருங்கள், ஈரம் அந்த அளவுக்கு. காலையில் தண்ணி ஊற்றுறோமா, இப்போ ஈவினிங் நான் உரம் போட்டுட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு ஈரம் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சாயங்கால டைம். அந்த கல்லே ஈரமாகவே இருக்குது பாருங்கள். மேலே உள்ள கல் நல்லா காஞ்சிருக்கு வெயிலுக்கு. அடியில் உள்ள கல்லெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேற்பகுதி நிறையா அந்த கொஞ்சம் கூட வெயில் வந்து அந்த தொட்டியில் வந்து போகாத அளவுக்கு இந்த ஜல்லிகள் வந்து செடிகளை காப்பாற்றுது. ஸோ உங்ககிட்ட கிடச்சிச்சின்னா போட்டு விடுங்க. நான் வந்து எலி தொல்லைக்காக போட்டேன். இது போட்டதுக்கப்புறம் எலி தொல்லையும் அந்த அளவுக்கு இல்லை, நல்லா இருக்குது.
அந்த வேரை வந்து தாக்காத அளவுக்கு நல்லா இருக்குது. இந்த ஜல்லிக்கல் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது போட்ட உடனே எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு பாருங்கள். நான் எடுக்க எடுக்க. ஸோ இதை வந்து நான் சாயங்காலம் 5 மணிக்கு நான் வீடியோ எடுத்து காட்டணுன்றதுக்காக இப்போ தான் நான் போட்டுட்ருக்கேன். சாயங்காலம் 5 மணிக்கு. காலையில் ஊற்றின தண்ணி சாயங்காலம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒரு வேளை தண்ணி ஊற்றினாலும் போதும் நமக்கு இந்த வெயில் காலத்தில். அவ்வளோ வெயில் அதிகமாக இருந்தாலும் ஒரு வேளை தண்ணி ஊற்றினா போதும். மேலே மூடாக்குக்கு நீங்கள் ஜல்லிக்கல் கிடச்சிச்சின்னா அது போடலாம். இல்லை அந்த மாதிரி சின்ன சின்ன ஜல்லிக்கல் கிடச்சாலும் அதை போட்டு விடுங்க. செடி நல்லா சேஃபாக இருக்குது. உரங்கள் நிறைய கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ வெயிலில் இருந்தாலும் செடி வந்து ஒன்றுமே ஆகலை, நல்லா இருக்குது. இது எல்லாமே எனக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உள்ள வெயிலில் தான் இருக்குது இந்த ரோஜா செடிகள் எல்லாம். இருந்தாலுமே எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஸோ லிக்விட் உரமும் நான் வந்து வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் அரைச்சி அரைச்சி கொடுக்க தான் செய்கிறேன். அது மாதிரி திட உரமாக இதை தான் நான் போட்டுட்ருக்கேன். வளர்ச்சி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இல்லைன்னா லாஸ்ட் இயர்லாம் அந்த சம்மருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தேன் நான். ரொம்ப அதிகமாக வெயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சம்மரில் உங்கள் செடியை நல்லா பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்கள் வந்து குளிர்ச்சியான உரங்கள் போட போட உங்கள் செடி வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக சூப்பராக வளர்ந்துட்டே இருக்கும். உரங்கள் தவறாமல் கொடுங்க. டெய்லி காலையில் தண்ணி ஊற்றுங்க. செடி வந்து இந்த வெயில்லையும் சூப்பராக வளர்ந்துட்டே இருக்கும். அப்புறம் நான் காலையில் தண்ணி ஊற்றும் போது நல்லா செடிகள் இலைகள் ஃபுல்லாகவே அப்படி நனைகிற மாதிரி தான் ஊற்றுவேன். வெறும் சும்மா வேருக்கு மட்டும் ஊற்ற மாட்டேன். அதனாலேயே ஓரளவுக்கு செடி நல்லாயிருக்கு. அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா குளிர்ற மாதிரி காலையில் இலைகள் ஃபுல்லாகவே எல்லா செடிகளுக்கும் நல்லா தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் வெயிலை தாக்கு பிடிக்க முடியும். இப்போ காலையில் நல்லா இலைகளை தண்ணி ஊற்றினோன்னா ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் கொஞ்சம் இலைகள் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வெயிலை தாக்கு பிடிக்க கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றுங்க காலையில் ஊற்றும்போது. இப்போ பாருங்கள், அந்த கிளைகள்லாம் கூட நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்கு. மஞ்சள் பாருங்கள், நல்லா அழகாக வளர்ந்துருச்சு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். ஸோ மஞ்சள் நான் வந்து கேரி பேக்கில் வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அது என்னென்னா கவர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதெல்லாம் கொட்டுது, உதிர்ந்து கொட்டுது. ஸோ இந்த கவர் நல்லாயிருக்கு. அரிசி கூனி இருக்கும் இல்லையா, இந்த கவர் நல்லாயிருக்கு. இதுலேயும் நல்லா வளர்ந்துருக்கு. 3 மஞ்சள் வந்திருக்கு இதில். ஒன்று நல்லா பெருசாக வந்துருச்சு. ஸோ இதில் வந்து துளசியும் இருக்குது, கருந்துளசியும் இருக்குது. இங்கே இது வந்து இன்னொரு மஞ்சள், இன்னொன்று ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ துளசியோட விதை விழுந்து அது முளைச்சிருக்கு. சங்குப்பூ விதை முளைச்சிருக்கு. இதுதான் மஞ்சள். ஸோ நான் வச்ச 3 மஞ்சளுமே இதில் வளர்ந்துருச்சு. கஸ்தூரி மஞ்சளும் வளர்ந்துருச்சு நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.